அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய முதல் சனி அமாவாசை பார்த்தோம் அப்படின்னா வருதுங்க. இந்த முதல் சனி அமாவாசை எப்போ வருது, இதனுடைய நேரம் என்ன, இதனுடைய சிறப்பம்சம் என்ன, இந்த சனி அமாவாசை அன்று நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள், பரிகாரங்கள் இதெல்லாம் என்னென்ன, இதை நாம் செய்யறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல ப சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொதுவாகவே அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவும் விசேஷமானது. ஏன்னா அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாட்டிற்கும் அநேக பலன்கள் நமக்கு உடனுக்குடன் கிடைக்கப்பெறும். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா சனி அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த சனிக்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுக்கே தனி சிறப்பு இருக்குது. இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாடுகளுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவில் வந்து பார்த்தோம்னா நன்மைகள் வந்து உடனுக்குடன் நமக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் வந்து அதிகபட்சம் அப்படின்னு புராணங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வருடத்தினுடைய முதல் அமாவாசை அப்படிங்கிறது சனிக்கிழமைகளில் வந்திருக்கிறது. சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை, அதாவது இது நாள் வரைக்கும் வரக்கூடிய அமாவாசை பல கிழமைகளில் வந்திருக்கலாம். ஆனால் இந்த வருடத்தில் சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லலாம். இது எப்போ வருது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படிங்கிறது இந்து மதத்தில் மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. அமாவாசை திதி முன்னோர்களை வழிபட சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் ஒரு வருடத்தில் வரக்கூடிய மூன்று அமாவாசைகள் மிக முக்கியங்க. அது பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அதாவது முன்னோர்கள் பித்ரு உலகத்தில் இருந்து ஆடி மாதம் புறப்பட்டு புரட்டாசியில பூமியில தங்கி அதை தை மாதத்துல மீண்டும் பித்ரு உலகத்திற்கு திரும்பி செல்வாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இத்தகைய அமாவாசை சனிக்கிழமைகள்ல வந்தா இன்னும் சிறப்பு அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. வருடத்திற்கு பன்னிரண்டு அமாவாசை நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில ஒவ்வொரு அமாவாசை நாளுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கிறது. சனிக்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசை சனி அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுது. சனி அமாவாசை வருடத்திற்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா இரண்டு முறை மட்டுமே வரும். சனி பகவான் அமாவாசை நாள்ல பிறந்ததாக நம்பப்படுது. அதனால சனி பகவானின் கோபத்துல இருந்து தீர்வு பெற இந்த நாள்ல சனி பகவானை பக்தர்கள் வழிபடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் சனி அமாவாசை பற்றிய முழு தகவலை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சனி அமாவாசை எப்பொழுது வருது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நாட்காட்டியின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் தமிழ் மாதத்தின் கடைசி அமாவாசை பங்குனி மாதத்துல வருது. அதாவது ஆண்டின் கடைசி அமாவாசை சனிக்கிழமை அன்று வருது. அமாவாசை திதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மார்ச் இருபத்தி எட்டு அன்று மாலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்குது. இந்த திதி மறுநாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு முடிவடையும். சூரிய உதயம் நாளுள்ள திதி தான் கணக்கில் சனி சனி அமாவாசை மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று அனுசரிக்கப்படுது. பொதுவாகவே சனி பகவானின் கோபத்தை தணிக்கவும் தர்மம் செய்யவும் சனி அமாவாசை சிறந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் சனி பகவான் தொடர்பான பொருட்களை தானம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுது. சனி பெயர்ச்சி அமாவாசை அன்று சனி பகவானை மகிழ்விக்க கடுகு எண்ணெயுடன் கலந்த எள்ளை நைவேத்தியம் செய்ய வேண்டும். கருப்பு நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இந்த நாளில் சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து நாம வழிபடலாம். சனி பகவானை மகிழ்விக்க மந்திரங்களையும் உச்சரிக்க வேண்டும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கர்மத்திற்கு ஏற்ற பலன்களை தருவதாக சொல்றாங்க. மேலும் அவர் நீதியின் கடவுள் அப்படின்னும் சொல்லப்படுது. சனி பகவான் ஒருவர் செய்த கர்மாவுக்கு ஏற்ப பலன்களை தருகிறார். அதனால அவர் நம்மை தண்டிக்கிறார் என நினைக்க வேண்டாம். நீங்க செய்த தவறுகள் காரணமாக இருக்கலாம். அதற்கு ஏற்ப பரிகாரங்கள் செய்து அவரை குளிர்வியுங்க. மேலும் சனி பகவானின் அருள் மகத்தானது. தன்னை பக்தியுடன் வழிபடும் பக்தர்களின் விருப்பங்களை அவர் நிறைவேற்றுகிறாரு. அப்படிங்கிறதுனால சனி பகவானை வழிபட எக்காரணத்தை கொண்டும் மறக்கக்கூடாது. அதே மாதிரி சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு விதமான அச்சம் எழும். ஆனால் அந்த அச்சம்லாம் நம்மளுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அமாவாசை அன்று நாம் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்று காலையில் நாம் ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவசியம். இந்த நாளில் ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய முக மிக மிக உகந்த ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களினுடைய கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறையினுடைய பெயர்களை அறிந்து கொள்வது அவசியம். தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில் வைத்து தெற்கு பார்த்து வைத்து சந்தனம் குங்குமமிட்டு துளசி மாலை சாத்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம், பழ வகைகளை படைக்க வேண்டும்.
தலைவாழை இலைப்படையல் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக வழங்கலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரைக்கும் வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்துவிட்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிந்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை மற்றவர்களிடம் இருந்து கடனாக வாங்கக்கூடாது. தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடிதான் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சில விஷயங்களை அறவே தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது அமாவாசை திதி அன்று முன்னோர்கள் நம்மளுடைய வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறது வழக்கம். அன்றைய தினத்துல நாம மங்களகரமான எந்த ஒரு விஷய விஷயத்தையும் தவிர்ப்பது நல்லது. அதிலும் வாசல்ல கோலம் போடுவதையும் நாம தவிர்க்கணும். ஏன்னா மங்களமான விஷயங்களுக்கு தான் கோலம் போட்டு நாம மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவோம். பித்ருக்கள் நம்மை நாடி வரும் பொழுது அவர்களை வரவேற்கணும் அப்படின்ற கூடிய பட்சத்தில் அவர்களை இழந்து நாம வாடக்கூடிய ஒரு நாளாக அமாவாசை திகழ்கிறது அப்படிங்கிறதுனால அந்த வாசற்படியில் வந்து கோலத்தை நாம் போடுவதை தவிர்ப்பது நல்லது. அப்படி நாம் கோலம் போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் வீடு தேடி வரும் பொழுது கோலத்தை பார்த்துட்டு நாம் அவங்க வந்து சாபம் இட்டு தோஷத்தை எழுப்பி அவங்க வந்து சென்று விடுவாங்க. இதனால் நமக்கு வந்து தோஷமும் சாபமும் தான் கிடைக்கப்பெறும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி அமாவாசை தினத்தன்று நாம் மாமிசம் சாப்பிட்றதையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளணும். அமாவாசை தினத்தில் மாமிசம் சாப்பிடுவது, கடுமையான வேலைகளை செய்யறது, இதெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். மனதை எப்போவுமே சாந்தமாக அமைதியாக வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே போல் நான் அமாவாசை தினத்தன்று நாம் ஒரு சிலர் வந்து மௌன விரதம் மேற்கொள்வாங்க. அந்த மாதிரி நாம் மௌன விரதம் மேற்கொள்வதும் அப்படிங்கிறதும் மிக மிக சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா சூரிய கிரகணமும் வருதுங்க. சூரிய கிரகணத்தோடு இணைந்த அமாவாசை வரக்கூடிய நாள் அப்படிங்கிறதும் அதுவும் சனிக்கிழமைகளில் வருவது அப்படிங்கிறதும் கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். வானவியல் கணிப்பின்படி சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில கூடுகின்ற போது இருக்கக்கூடிய காலம் அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். சூரியனை பிதுர்காரகன் அப்படின்னு சொல்றோம், சந்திரனை மாதுர்காரகன் அப்படின்னு சொல்றோம். அதனால சூரியனும் சந்திரனும் எமது பிதா மதாக்களாகிய வழிபாடு தெய்வங்களாக கருதப்படுது. சூரிய பகவான் ஆண்மை, ஆற்றல், வீரம் என்பவற்றையெல்லாம் எமக்கு தரவல்லவர். சந்திரன் அப்படிங்கிறவர் மனதுக்கு திருப்தியானவர். இதனால மகிழ்ச்சி, தெளிவான தெளிந்த அறிவு, இன்பம், உற்சாகம் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். இத்தகைய பெருமைகளை எல்லாம் தருகின்ற சூரிய சந்திரனை தந்தை தாய் இழந்தவங்க அமாவாசை பூரண தினங்கள்ல வழிபாடு செய்வாங்க. அதே மாதிரி அமாவாசை தினத்துல அதிகாலையில எழுந்து தீர்த்தம் ஆடி பின்னர் சிவாலய தரிசனம், பிதுர் தர்ப்பணம், அன்னதானம் செய்யறது அப்படிங்கிறதும் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த பிதுர் தேவதர்கள் தேவர்களை சிரத்தையோடு வழிபாடு செய்து சிரார்த்தம் செய்யறதுனால பிதுர்களின் தோஷங்கள்ல இருந்து நாம விடுபடலாம் அப்படிங்கிறதும் பெரிய நம்பிக்கையாகவே இருந்து வருகிறது. அதனால வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நாம அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடிய விரத வழிபாடுகளை மறவாமல் செய்து நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தோஷங்களையும் சாபங்களையும் நீக்கி நாம நம்மளுடைய வாழ்க்கையில வளத்தையும் மங்களத்தையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம்.